மகாபாரத போர் ஆரம்பிக்குது. இப்போ பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர். ஸோ அப்போ வந்து கௌரவர்கள் சைட்ல இருந்து சகுனி இருப்பார். சகுனி வந்து மிகப்பெரிய மாஸ்டர் மைண்ட். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, துச்சாதனனை கூப்பிட்டு நீ சகாதேவன் கிட்ட போய் நாள் குறிச்சிட்டு வா, என்னைக்கு நம்ம போர் தொடங்கினா நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் கிட்ட போய் நீ நாள் கேளு. சகாதேவன் சிறந்த ஜோதிடன், அவன் பக்காவா ஜோசியத்தை கரைச்சு குடிச்சவன் வந்து சகாதேவனை தவிர வேற யாரும் கிடையாது. ஸோ அந்த லெவலுக்கு நல்ல புத்திசாலி. ஸோ அப்ப வந்து சகாதேவன் கிட்ட இவன் போவான். சகாதேவன் யாரு அப்படின்னா பாண்டவர்கள்ல ஒருத்தன் தான் சகாதேவன். இப்போ போட்டியே அவங்க டீமுக்கும் கௌரவர்கள் டீமுக்கும் தான், ஆப்போசிட் டீம். ஆனா ஆப்போசிட் டீம்ல இருந்து ஒருத்தன் வரான், எனக்கு வந்து இந்த போட்டியில நான் வின் பண்ணி ஆகணும், இந்த போர்ல நீ எனக்கு டேட் குறிச்சு கொடு அப்படின்னு அவன் கேட்கறான். சகாதேவன் என்ன பண்றான் அப்படின்னா, எதிரி அவன் நம்மளோட எதிரின்னு கூட பார்க்காம அவனுக்கு பர்ஃபெக்டா ஒரு நாள் நட்சத்திரம் குறிச்சு கொடுப்பான். அதுதான் அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரத்துல உச்சகட்டம் குறிப்பா அந்த இருபத்தி நாலு நிமிஷம்னு சொல்லுவோம். அது என்ன கணக்கு அப்படின்னா, இந்த உத்திராடம் நாலாம் பாதத்துல கடைசி பன்னெண்டு நிமிஷமும், திருவோணம் முதல் பாதத்துல முதல் பன்னெண்டு நிமிஷமும், இந்த இருபத்தி நாலு நிமிஷம் இருக்கு இல்லையா, ரொம்ப பர்ஃபெக்டான டைம். அந்த பீரியட்ல எந்த விஷயம் ஆரம்பிச்சாலும் சக்சஸ்ஃபுல்லா முடியும். ஸோ அதனால அந்த டயத்துல நீங்க போற ஆரம்பிங்க, வின் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் வந்து நாள் குறிச்சு கொடுத்துருவான்.